அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு மத்திய கிழக்கு ஒரு சூடான நிலையிலே இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஈரான் மேலே அமெரிக்கா தாக்குதல் எப்பொழுது நடத்தும் என்கிற கேள்விகள் தற்போது எழுந்திருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடியும். ஈரானில் உள்நாட்டு குழப்பங்கள் உச்சமாக வந்த நிலையில் ஈரானிய அரசு தற்போது அதனையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எந்த நேரத்திலும் ஈரானுடைய ஆட்சி கவிழ்ப்புக்கு அமெரிக்கா ஏதாவது ஒரு வகையில் தீங்கிழைக்கக்கூடும், அந்த வேலையை பண்ணக்கூடும் என்கிற ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மற்ற அரபு நாடுகள் வழமைக்கு மாறாக ஈரான் மேலே நீங்கள் தாக்குதல் நடத்தவே கூடாது, ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது என்பது எங்களுடைய அனைத்து நாடுகளுக்கும் ஒரு பிராந்திய சண்டையை இழுத்து விட்டுவிடும் என்பதில் உறுதியாக அமெரிக்காவுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகிறது. ஏன்னா இதற்கு முன்பதாக மத்திய கிழக்கில் ஈராக் மேலே அமெரிக்கா ஒரு பெரிய படையெடுப்பை எடுத்த நேரத்தில் எந்த ஒரு அரபு நாடுகளும் ஈராக் மீதான தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஈவன் ஈராக் மீதான தாக்குதல்களுக்கு குவைத் தன்னுடைய பேசை கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி பஹ்ரைன் தன்னுடைய பேசை கொடுத்திருந்தாங்க. அவங்களுடைய ஏர்ஸ்பேஸ் ஓப்பன் பண்ணி கொடுத்திருந்தாங்க. எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தான் கொடுத்திருந்தார்கள் ஈராக் கீழே விழ வேண்டும் என்பதற்காக. இப்படி ஈராக்கை வீழ்த்துவதற்கு அரபு நாடுகளை சப்போர்ட் பண்ணிய நிலை தாண்டி ஈரானை வீழ்த்துவதற்கு எந்த ஒரு அரபு நாடுகளும் தயாரில்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு முதலாவது காரணமாக ஹொர்முஸ் நீரிணை தான் காரணம். ஏன்னா ரெட் சீயால் எந்த ஒரு நாடும் எந்த ஒரு ஏற்றுமதியை செய்வதாக இருந்தாலும், குறிப்பாக Saudi Arabia, Bahrain, Kuwait, Qatar, UAE எந்த ஒரு அரபு நாடாக இருந்தாலும் அவங்க ரெட் சீ வழியாக, சுயஸ் கனல் வழியாக மேற்கு நாடுகளுக்கு தேவையான ஏற்றுமதிகளை செய்வதாக இருந்தாலும் அல்லது கிழக்கு நாடுகளுக்கு தேவையான ஏற்றுமதிகளை செய்வதாக இருந்தாலும் அவர்களுடைய நீர்ப்பரப்பு இருக்குதா இல்லையா, அந்த நீர்ப்பரப்பிலிருந்து வெளியே வரணுமாக இருந்தால் ஹொர்முஸ் நீர்நிலையை தாண்டித்தான் அவங்க வர வேண்டி இருக்கிறது. குறிப்பாக பர்சியன் வளைகுடாவினுடைய வாசலையே கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் ஈரான். எனவே ஈரானுடைய அனுமதி இல்லாமல் அவங்களால் கேட் ஓப்பன் பண்ண வேண்டிய நிலை இருக்கிறது. கப்பல் போகணுமா வரணுமாங்கிறத தீர்மானிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அதை தாண்டி வெளியில் வந்தாலும் அடுத்ததாக ஹவுதிஸ் இருக்கிறாங்க, அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. எனவே இது ஒட்டுமொத்த அரபு நாட்டினுடைய வருமானத்தை நாசக்காடு ஆக்கிவிடும். அதை தாண்டி ஈரான் அமெரிக்காவை பழி வாங்குவதற்கு ஈரானிலிருந்து அமெரிக்காவுக்கு அட்டாக் பண்ண மாட்டாங்க. அதற்கு பதிலாக அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் எந்த நாடுகள் எல்லாம் இருக்குதோ அந்த இராணுவ தளங்களுக்கு தான் அட்டாக் பண்ணுவாங்க. அதற்குரிய முன் உதாரணமாக தான் கடந்த 12 நாட்கள் நடைபெற்ற ஈரான் இஸ்ரேல் வாரில் ஈரான் உதய்பூர்னு கத்தாருக்கு அட்டாக் பண்ணியிருந்தாங்க. எனவே கத்தார் ரொம்ப நட்பு நாடு ஈரானோடு. அந்த நட்பு நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸுக்கு அட்டாக் பண்ணினவங்க மற்ற நாடுகளுக்கெல்லாம் அட்டாக் பண்ண யோசிக்கவே மாட்டாங்க.
எல்லா ஏவுகணைகளையும் அந்த பக்கம் நாங்கள் திருப்பி வச்சிட்டோம் என்கிற அளவுக்கு ஈரானுடைய அரசு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தல்களை கொடுத்த நிலையில் ஒரு பயங்கரமான சூழல் மத்திய கிழக்கிலே இருக்கிறது. ஈரானை அழிக்கணும், ஈரானை நாசமாக்கணும், ஈரானை இல்லாமல் ஆக்கணும் என்கிற ஆசை பல பேருக்கு இருந்தாலும், அமெரிக்க அதிபர் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் இருந்தாலும், கை வச்சிராத, கை வச்சாது நம்ம தேன்கூட்டிலே போய் கை வைக்கிற மாதிரி ஒரு கதையாக போயிடும், நம்மளையே கொட்டி விட்டுருவாங்க என்கிற மாதிரியான எச்சரிக்கைகள் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய இராணுவத்தாலேயே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் இஸ்ரேலை தற்போதைக்கு ஈரானுக்கு அட்டாக் பண்ணிடாதீங்க என்று சொல்லி அமெரிக்காவை கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய ஒளிபரப்பு ஆணையம் கான் வெளிப்படையாகவே செய்தி வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழலில் தான் இன்றைக்கு காஸா மீதான யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு சரியாக 100வது நாளாக இருக்கிறது. காசாவினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 835வது நாளிலே நாம் அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் எல்லை மீறி வரம்பு மீறி யுத்த நிறுத்தத்தை மீறி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். காசா சிட்டி, காசாவினுடைய அல் மவாலி கேம்ப் பகுதி, அதே போன்று புரேஜ் அகதிகள் முகாம் உள்ளிட்ட பல பகுதிகளையும் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள். பீரங்கி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். 17 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 19க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற தாங்க முடியாத கவலைக்குரிய செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய சூழலில் தான் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய குதிசினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட குத்துன்பாங்கு ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள் மேலே இன்றைக்கு குடியேறிகள் என்கிற யூதர் செட்டிலர்ஸ் இவங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய இடங்களை பலவந்தமாக பறித்து எடுத்து அவங்களுக்காக அது எங்களுக்கு உரியது என்று சொல்லி எடுக்கக்கூடிய ஒரு குடியேறி கூட்டம் என்று சொல்லுவாங்க. இதற்கு முழுமையான ஆதரவை இஸ்ரேலுடைய யூத அரசு வழங்குகிறது. அவர்களுக்கு ஆயுதம் கொடுக்குறாங்க. தாக்குதல் நடத்தினா எந்த கேஸையும் ஃபைல் பண்ண மாட்டாங்க. யார் அவங்க கொன்றாலும் அவங்களுக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையை இஸ்ரேலை பெரிய இடத்தை பிடிச்சு கொண்டே இருக்கணும். இஸ்ரேலுக்கு அதே ஃபோர்ஸஸாக சண்டை பிடிப்பாங்க. இந்த மாதிரி யார் பொதுமக்கள் போய் எவனை அடித்தாலும் பிடிச்சாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிடிக்கணும் நீ, அவ்வளவுதான். அங்கே நீதி நேர்மை நியாயம் எந்த கதையெல்லாம் கிடையாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் பகுதியில் இருக்கக்கூடிய கிருபத்தில் சித்ரா என்ற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய தோயின் சமூகத்தினுடைய வீடுகளை தாக்கி தீ வைத்து எரித்திருக்கிறார்கள். வாகனங்களை எரித்திருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களை அகதிகளாக வெளியேற்றிவிட்டு இடங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தான் இந்த ஈரானுடைய செய்திகள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. ஈரானில் இன்றைக்கு 9வது நாள், கிட்டத்தட்ட 10வது நாள் நெருங்குகிறது. இன்டர்நெட் முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்டர்நெட்க்கு அங்கே அனுமதி இல்லை, எஸ்எம்எஸ்க்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க.
SMS use பண்ண முடியும், இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு அங்கே அரசு எதிர்ப்பு கிளர்ச்சிகள், ஆர்ப்பாட்டங்கள், வேறு ஆர்ப்பாட்டம் ஜனநாயக ரீதியாக யாரும் பண்ண முடியும். கிளர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. ஈரானுடைய IGRC உள்ளிட்ட முழு இராணுவமும் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் ஏன் உலகத்தில் இருக்க பல முக்கியமான நாடுகளுக்கு வெனிசுலாவினுடைய ஆட்சி கவிழ்ப்பை விட ஏன் ஒரு புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நார்த் கொரியாவினுடைய ஆட்சி கவிழ்ப்பு முக்கியமாக, ஈரானுடைய ஆட்சி கவிழ்ப்பு முக்கியமானா ஈரானுடைய ஆட்சி கவிழ்ப்பு தான் அவங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். அதே மாதிரி தான் கியூபாவோ எந்த ஒரு நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எந்த நாட்டை கவிழ்ப்பதையும் விட ஈரானை கவிழ்ப்பது அவர்களுக்கு ஒரு முக்கியமான தேவையாக இருக்கிறது. எந்த நாடு வீழ்ந்தாலும் ஈரான் வீழ்ந்துவிடக்கூடாது என்பது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு தேவையாகவும் இருக்கிறது. ஏன்னா ஆயுத பலத்திலேயும் எண்ணெய் வளத்திலேயும் அதே போன்று எரிவாயு உற்பத்தியில் இந்த LPG இருக்குதா இல்லையா, இது எல்லாம் உலகத்திலே ரொம்ப அதிகமான கையிருப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு ஈரான். யாருக்கும் தெரியாமல் சத்தம் இல்லாமலே தன்னுடைய ஆயுத பலத்தை ரொம்ப அதிகரித்து வச்சிருக்காங்க. அதை தாண்டி மத்திய கிழக்குக்குள்ள விரும்பினாலும் விரும்பலை என்றாலும் அவங்க தான் பலசாலிகள் என்கிற நிலை உண்டாகி இருக்கிறது. 12 நாள் வாரில் அவங்க தங்களுடைய பலத்தை காட்டியும் விட்டுட்டாங்க. எனவே தான் இப்பொழுது ஈரானுடைய அரசாங்கத்தை சித்தாந்த ரீதியாக வீழ்த்த வேண்டிய தேவை மேற்கு நாடுகளுக்கு இருக்கிறது. ஏன்னா இப்போ காசாவுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அவங்களோட பேரை நம்ம சொல்கிறது இல்லை. சில கட்டுப்பாடுகள் காரணமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னா அவங்களோட சோல்ஜர்ஸ் வேணும்னா நம்பர் சொல்லலாம். அவங்க எத்தனை பேர்னா முழு பாலஸ்தீனும் அவங்க தான். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் பெற வேண்டும், இஸ்ரேல் எங்கள் நாட்டை தர வேண்டும் என்கிற கொள்கை கொண்ட அத்தனை பேரும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த கொள்கை தானே எல்லா பாலஸ்தீன மக்களிடத்திலும் இருக்குது. எங்கள் நாடு எங்களுக்கு வேணும் தானே. இதே மாதிரி ஈரானியர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்குலகத்தின் மீதான எதிர்ப்பு, எங்கள் நாடு சுயதினமாக இருக்கணும் என்கிற அந்த அடிப்படை சித்தாந்தமும் அவர்கள் உள்ளத்தில் ஊறிப்போய் இருக்கிறது. எனவே அந்த சித்தாந்தத்தை உடைக்கணுமாக இருந்தால் அந்த ஆட்சியை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும். உதாரணமாக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் திமுக இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ADMK இருந்தாங்க இல்லையா? இப்போ ADMK இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் டிஎம்கேவாக இருந்தாலும் இந்த ரெண்டு பேருடைய ஆட்சி முறைகளை வித்தியாசம் இருக்கலாம். சித்தாந்த ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க திராவிட கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவர்கள். அது அண்ணா காலத்தில் இருந்து பெரியார் காலத்தில் இருந்து அதற்கு பிறகு வரக்கூடிய எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, அல்லது கருணாநிதியாக இருந்தாலும் சரி, மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் என்ன சித்தாந்த ரீதியாக அவர்களுடைய திராவிட கொள்கையை கொண்டிருக்கக்கூடியவர்கள். இந்த திராவிடத்தை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய மொத்த ஆட்சி செட்டப்பையே மாற்றினா மட்டும்தான் உண்டு.
யூபியில் மாதிரி இப்போ யூபியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதம் சார்ந்த சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய ஒன்று. அதை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும்னா அந்த ஆட்சி செட்டப்பையே மாற்ற வேண்டி வரும். இப்படி ஈரானுடைய ஆட்சியை மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும் என்று சொல்லி சொன்னால் ஈரானுடைய அந்த ஸ்ட்ரக்சரே இல்லாமல் ஆக்கணும். இல்லாமல் ஆக்கிட்டு புதிய ஒரு ஸ்ட்ரக்சர், புதிய ஒரு கான்ஸ்டிடியூஷன், புதிய ஒரு ஆட்சி முறை இதெல்லாம் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த மேற்கு எதிர்ப்பை இல்லாமல் ஆக்க முடியுங்கிறதுனால தான் அமெரிக்கா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகள் எப்படியாவது உள்ளுக்குள்ளேயே பிரச்சனைகள் உண்டாக்கி ஆட்சியை கவிழ்க்க முயற்சிக்கின்றன. ஏன்னா இராணுவ ரீதியாக படையெடுத்தோம்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சொல்லியிருக்கக்கூடிய உபதேசம் என்னென்னு கேட்டால், அவர்களுடைய ஆலோசகர்கள் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை இந்த நேரத்தில் நீங்கள் ஈரான் மேலே அட்டாக் பண்ணினா தேசியவாதம் மேலே வந்துடும், எங்கள் நாட்டை நாங்கள் பாதுகாக்கணும் என்கிற நிலைக்கு வந்துடுவாங்க. வந்துட்டாலே மொத்தமாக நமக்கு எதிரானதாக அமைந்துவிடும். அப்படி இருக்கும்போது ஒரே வழிதான் இருக்கின்றது, உள்ளுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி அந்த நாட்டுக்குள்ளே போராட்டம் பண்ணி ஆட்சியை கவிழ்த்தா அதுக்கு பிறகு எதையும் பண்ணிக்கிறலாம் என்கிற ஒரு முனைப்பு தான் உங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குகிற வேலையை பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஆலோசனை பிரகாரம் தற்போதைக்கு டொனால்ட் டிரம்ப் ஒரு அடியாக ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கு போக மாட்டார். அதை தாண்டி மதுரோவை எப்படி வெனிசுலாவுக்குள்ளே புகுந்து தூக்கிட்டு போனாங்களோ அந்த மாதிரி ஈரானுக்குள்ளே புகுந்து அயத்துல்லா அலி காமினியை தூக்கிட்டு போக முடியாது. அவங்களுடைய இராணுவ தளபதிகள் யார் இருக்காங்களோ அவங்களை தூக்கிட்டு போகவும் முடியாது. ஏன்னா ஈரான் வந்து வெனிசுலா மாதிரி ஒன்றுக்கும் உதவாத சும்மா வாய் வார்த்தையால் பேசி கொண்டிருக்கக்கூடிய நாடு கிடையாது. 12 நாள் வாரில் அவர்களுடைய பலத்தை காட்டி சிஜில் வரைக்கும் காட்டிட்டாங்க. இன்னும் காட்டாமல் எத்தனை வச்சிருக்காங்கிறதுனால அவர்களுக்குரிய ஆச்சரியம். சிஜில்னு ஒரு வெப்பனை அவங்க 12 நாள் வாரில் கடைசி நாள் தான் பயன்படுத்தினாங்க. அந்த வெப்பன் ஒரு ஏவுகணை, அதிலிருந்து 24 ஏவுகணைகள் பிரிந்து தாக்குதல் நடத்தும். இதில் ஹைலைட் பியூட்டி என்னன்னு கேட்டால், இந்த ஏவுகணை அவங்க தயாரித்து 17 ஆண்டுகளுக்கு முன்பதாக தயாரித்த ஏவுகணை ஹைப்பர்சோனிக் வகையை சேர்ந்தது. விண்வெளிக்கு வெளியில் போய் தான் தன்னுடைய திறமையை காட்டும். அதுக்கு வெளியே போயிடுச்சுன்னு சொன்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த ஒரு டெக்னாலஜி மேற்கு நாடுகள் அவ்வளவு தடைகளை விதித்திருந்தாலும் எப்படி ஈரானுக்கு கிடைத்தது என்கிற கேள்விகள் எல்லாம் இன்றைக்கும் பதில் தெரியாமல் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிகார பீடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள். இவ்வளவு பலம் அவங்க கிட்ட இருக்கிறதுனால சித்தாந்த ரீதியாக அவர்களை தோற்கடிப்பதற்கு உள்நாட்டு கிளர்ச்சியே தான் தேவை என்கிற அடிப்படையில் தான் டொனால்ட் ட்ரம்புக்கும் நீங்கள் ஆயுத ரீதியாக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்கிற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த ஜூன் மாதம் 2025 ஈரானுடைய அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திட்டு அது சக்ஸஸ்னாங்க. ஆனால் ஈரான் தட்ட தெளிவாக என்ன சொன்னாங்கன்னா அது அன்சக்ஸஸ், நாங்கள் எங்களுடைய யுரேனியத்தை தட்ட தெளிவாக பாதுகாத்துட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி 2020 ஈரானுடைய நவீன ஈரானுடைய இராணுவத்தை கட்டமைத்த ஜெனரல் காசிம் சுலைமானி பகதாதில் வச்சு கொல்லப்பட்டார். ஜெனரல் காசிம் சுலைமானி என்கிறது அவர்களுடைய தேச தந்தை மாதிரி அவங்க பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அவரை கொலை செய்தார்கள். அப்பொழுதும் ஈரான் பொறுமையாக இருந்தது.
இந்த நேரங்கள் எல்லாம் ஈரான் ரொம்ப பொறுமையாக இருந்தாலும் இந்த 12 நாள் வாரில் தான் அவங்க பதிலடி இஸ்ரேல் மேலே கடுமையாக மொசாது தலைமையகத்துக்கே தாக்குதல் நடத்தினாங்க, அமானுக்கு தாக்குதல் நடத்தினாங்க. இதெல்லாம் எங்கடா இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கின்றது. குறி வச்சு அட்டாக் பண்ணினது மட்டும் இல்லாமல் கத்தாரில் உதய்போர்ட் மேலே மிக தெளிவாக தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதலே ஒரு சைன் அட்டாக்னு தான் சொன்னாங்க, ஒரு குறியீட்டு தாக்குதல் என்று தான் ஈரான் சொன்னது. நாங்கள் யுத்தம் என்பதற்காக தாக்கலை, எங்களால் முடியுங்கிறதுக்காக தான் தாக்கியிருக்கிறோம். எங்களால் முடியும் என்பதை அவர்கள் அந்த 12 நாள் வாரில் காட்டினதுனால தான் இப்படி ஒரு பெரிய சண்டை வந்தால் கண்டிப்பாக அரபு நாடுகள் மேலே அவங்க குறியீட்டு தாக்குதல் நடத்தாமல் நேரடி தாக்குதலே நடத்துவார்கள் என்கிற அச்சம் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருப்பதை தாண்டி அரபு நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கிறதுனால தான் எந்த விதமான நடவடிக்கைகளையும் அரபு நாடுகள் ஈரானுக்கு எதிராக எடுக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் போட்ட ட்ரூத் சோசியல் பக்கத்தில் உள்ள போராடுங்கள், ஈரானுடைய நிறுவனங்கள் எல்லாம் கைப்பற்றுங்கள், அரசு அலுவலகங்களை எல்லாம் கைப்பற்றுங்கள், எங்களுடைய உதவி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, ஆந்திவேனாரு இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது, ஆந்திவே உதவி வந்துக்கிட்டே இருக்குது. உதவின்னா அவங்க அரிசி பார்சல் கேட்குறாங்களா அல்லது சோத்து பார்சல் கேட்குறாங்களா, என்ன கேட்குறாங்க? ஈரான் மக்கள் மேலே அவ்வளவு பாசமாக அந்த பாச உதவி வந்து கொண்டே இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நமக்கு கை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையை மட்டும்தான் கொடுத்தோம்னு சொன்னால் அந்த நம்பிக்கையில் உள்ளுக்குள்ளே பெரிய போராட்டம் நடத்தி நம்ம என்ன நடந்தாலும் அமெரிக்கா நமக்கு வந்துடுவாங்கன்ற நம்பிக்கை வந்துடும். டொனால்ட் டிரம்ப் ஒரு விஷயம் விளங்கலை, எல்லாத்துக்கும் மேலே நீ போடுற ட்வீட் படிக்கிறதுக்கு, நீ போடுற சோசியல் மீடியாவில் நீ போடுற எந்த ஒரு போஸ்ட்டையும் படிக்கிறதுக்கும் இன்டர்நெட் இருக்கணும்லடா. முதல்ல இன்டர்நெட் இருக்குதான்னு அதெல்லாம் படிப்பாங்க. அதை தாண்டி அயத்துல்லா அலி காமெனி அவங்க வச்சிருக்கக்கூடிய ஈர்ப்பு இருக்குதுல்ல, அந்த ஈர்ப்பை இவங்க இல்லாமாக்கணும்னா அதையும் பண்ண முடியலை. எனவே இவர்கள் அந்த விவகாரத்தில் மிக தெளிவாக தோல்வி அடைந்து விட்டார்கள். ஈரான் மக்களை தூண்ட முடியாமல் போய்விட்டது. அதனால தான் அவர்கள் சொன்னார்கள், ஈரான் அதிகாரிகள் பேசிட்டார்களாம், பேசி சொன்னாங்களாம், எங்கள் ஃபோர்ஸஸ் மேலே அட்டாக் பண்ணுறாங்க, ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு எங்களை அட்டாக் பண்ணுறாங்க, அதனால தான் நாங்கள் ரிப்பீட் அவர்களுக்கு அட்டாக் பண்ணுறோமே தவிர நாங்களாக போய் அட்டாக் பண்ணலை என்று என்னிடத்தில் சொன்னார்கள். அதை நான் நம்புகிறேன். இனிமேல் யாரையும் கொல்ல மாட்டோம் என்று ஈரான் சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் நம்புகிறேன். அதனால தான் தாக்குதல்களை இடைநிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் இருந்த செய்தி இது கேட்கும் போது உங்களுக்கே தெரியுது, நம்புகிற மாதிரியாடா இருக்குது, கம்பி கட்டுற கதையாலடா இருக்குது. டொனால்ட் டிரம்ப் இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறாரு. நான் அடிப்பேன், அடுத்த என்ன பண்ணுவேன்னு தெரியாது என்றெல்லாம் பேசினவர் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னார்னு கேட்டால், ஈரானுக்கு அட்டாக் பண்ணுறதுக்கு வேணாம் என்று சொல்லி உங்களை யாராவது கன்வின்ஸ் பண்ணினாங்களான்னு போது, என்னை யாரும் கன்வின்ஸ் பண்ணவில்லை, நானே என்னை கன்வின்ஸ் பண்ணி கொண்டேன் அப்படி சொல்லி அந்த ஆள் அறிக்கை விட்டதை பார்க்க முடியும். யாருமே அவர் அட்டாக் பண்ணாதீங்கன்னு கன்வின்ஸ் பண்ணலையாம். அட்டாக் பண்ணிராத அட்டாக் பண்ணிராதன்னு நானே என்ன தான் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டேன் என்றெல்லாம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் சொன்ன ஒரு விவகாரத்தை நாம் இந்த காலகட்டத்திலே பார்க்க முடிகிறது.
இந்த நேரத்தில் தான் உள்நாட்டு குழப்பம் உச்சம் தொடுவதற்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது என்னன்னு கேட்டால் அவர்களுடைய பொருளாதார நிலை. ஈரானுடைய கரன்சி ரேட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரானுடைய ஒரு ரியால் அவங்க ஈரான் ரியால்னு வச்சுருக்காங்க. ஒரு ரியால் இலங்கைக்கு எவ்வளவு பெறுமதி என்று பார்க்கிறதை விட இலங்கையினுடைய ஒரு ரூபாய் ஈரானில் எவ்வளவு என்று சொல்லி பார்த்தோம்னா ஈஸியாக புரியும். இந்தியாவினுடைய ஒரு ரூபா இருக்குது இல்லை, அந்த ஒரு ரூபா நினைக்கிறேன் இப்போ இலங்கையில் வந்து 3.4 அந்த அளவுக்கு வருது. ஒரு ரூபானா 340 சதம்ங்கிற மாதிரி வரும். 10 ரூபானா 34ங்கிற மாதிரி வரும். இந்த மாதிரியான ஒரு கரன்சி ரேட் இருக்குது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில். USD இன்னைக்கு 310 ரூபா. அமெரிக்கா டாலர் ஒன்று இலங்கையில் 310 பேர் மத்தியில் இருக்கின்றது. இதே மாதிரி இலங்கையினுடைய ஒரு ரூபா ஈரானில் 3400 ஃபில்ஸ். இலங்கையிலிருந்து 1000 ரூபாய் எடுத்துக்கிட்டு போனோம்னா ஈரானில் வந்து 34 லட்சம் ரூபாய் தருவாங்க. ஒரு பெரிய ஆட்டோ ஒன்று பிடிச்சி காசை ஏற்றிக்கிட்டு போக முடியும். இவ்வளவுக்கு அவங்களுடைய கரன்சி வந்து லோ கீழே விழுந்து கிடக்குது. இதனால தான் அந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே வெடித்ததற்கான காரணமாக அமைந்திருக்கிறது. இப்படியான சூழலில் தான் தற்போது ஈரான் ஒரு கட்டுப்பாட்டுக்கு தன்னுடைய நாட்டை கொண்டு வந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. ஈரானை அழிப்பதற்கு பல வகையில் பல பேர் முயற்சி பண்ணினாலும் ஈரான் தன்னை தற்காத்து கொள்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு அரபு நாடுகளுக்கு பகிரங்க எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. எங்களை அட்டாக் பண்ணினா நாங்கள் அட்டாக் உங்கள் மேலே தான் பண்ணுவோம். எனவே தான் அரபு நாடுகள் ஈரானை பாதுகாக்கிற வேலையை இப்போ ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். யுத்தங்கள் நீங்கி அமைதி பெருக வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை. இறைவன் அதற்கு அருள் புரிய வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீன மக்களும் நம்மதை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக.